அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவாம். அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரிவாளுடைய அந்த மேதாவிலாசம், எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் அதில் ஒரு நுனிப்புல் மேயாமல் அதில் டீப்பாக நாலேஜ் இருக்குது பெரிவாளுக்கு இருக்கும். யார் எந்த துறையோட ஸ்பெஷலிஸ்ட் வந்தாலும் அவள்கிட்ட உட்கார வச்சு 1 hour பேசக்கூடிய அளவுக்கு ஞானம் உண்டு பெரிவாள். அவளே ஐயோ போ இன்னும் இவ்வளோ தெரியறதே நம்ப மாட்டின்றோண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெரியவாளுக்கு அந்த ஒரு ஞானம் எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும். அதே தான் சிற்பக்கலையில் பெரிவாளுக்கு அந்த கற்களின் அந்த சிற்பக்கலை அதில் பெரிவாளுக்கு என்ன ஒரு ஞானம் இருந்தது அப்படின்னு விளக்கக்கூடிய ஒரு அனுபவம். ஜென்ரலாகவே இந்த சிற்பங்கள் அதெல்லாம் செய்யறதுக்கு கல்கள்லாம் தரம் பிரிப்பாள், தரம் பிரித்து தான் பண்ணுவாள். ஆண் கல்கள் பெண் கல்கள் அப்படின்லாம் இருக்கும். ஆண்கள் பெண்கள் அப்படின்லாம் இருக்குது. அதை தவிர இது ரெண்டுத்தையும் சேராத சில கற்கள் உண்டு. தோஷமுள்ள கற்கள், தேரை உள்ள கற்கள். தேரை வந்து உள்ளே உட்காண்டிருக்கும். தேரைன்னு ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பூச்சி அது வந்து உட்காண்டிருக்கும். அப்படி இருந்தால் அந்த கல்லை வந்து அவள் யூஸ் பண்ண மாட்டான். சில கற்கள் தோஷமுள்ள கல்லுன்னு அதுவும் தெய்வ சிலைகள் செய்கிற கல்லாக இருந்தால் ரொம்பவே பார்ப்பாள். இந்த தோஷமோ தேரையோ இதெல்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி எதுவுமே இல்லாத நல்ல கல்லில் தான் வந்து தெய்வ சிற்பங்கள்லாம் பண்ணுவாள். அப்படி ஒரு சிற்பம் செதுக்கின்னு இருக்கிற இடம், அதாவது சிற்பம் செதுக்கின்றன்னா ஒரு கோவில் வேலை நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். பெரியவா அந்த இடத்துக்கு போயிருக்கா. இப்போ அந்த பின்னாடி அந்த கோவிலில் அந்த வேலைகள்லாம் நடக்கிறது, ஸ்தபதி வேலை பண்ணிட்டு இருக்கார். பெரியவா அந்த இடத்த அப்படி பார்வையிடுறான். எல்லாம் கேட்குறா, இது என்ன கல், ஒன்றுமே தெரியாத மாதிரி மூஞ்சி வச்சு. ஓ இது என்ன கல், இதில் தான் வந்து தெய்வம் வந்து வரப்போகிறதோ? ஒரு கல்லை காமிச்சு கேட்குறா. மூல விக்கிரகம் இதில் தான் வரப்போகிறதோ மூலவர் அப்படின்னு கேட்குறா. இல்லை மூல சுவாமி இதில் தான் வரப்போகிறதோன்னு. ஆமாம் சாமி, இந்த கல்லில் தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த சிற்பி சொல்கிறார்.
பெரியவா உடனே சொல்கிறா, இந்த கல் வேண்டாம், வேற கல்லில் பண்ணு, இதில் தேரை இருக்குது அப்படிங்கிறா. இவருக்கு வந்து இந்த சிற்பிலிக்கு ஒரே இதாக இருக்குது, இந்த ஸ்தபதிக்கு. இல்லை சாமி, நான் எல்லாம் சோதனை பண்ணி தான் நான் அந்த கல்லெல்லாம் எடுத்திருக்கேன், செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அதை சோதனை பண்ணி அவள் வந்து அதில் இந்த அதை செதுக்கி பார்த்து சோதனை பண்ணி தான் அவள் எடுப்பான் அந்த கல்லை. அதனால் சொல்கிறார் அவர், இல்லை சுவாமி இது நல்ல கல் தான், நான் சோதிச்சு தான் எடுத்தேன் அப்படிங்கிற. உடனே பெரியவா அவருக்கு அது பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் வந்து அந்த மூல விக்கிரகம் வரப்போகிறதுனால பெரியவாளுக்கு அது தாங்கிக்க முடியாது, ஏன்னா தோஷம் உள்ள கல் அவனுக்கு எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுறது? இல்லை இல்லை அப்படின்ட்டு பெரியவா என்ன பண்ணுற, ஒரு இந்த கல்லை நீ உட, இந்த கல்லை அப்படிங்கிறான். அவர் யோஜனையோடு உடைக்கிறான்னா நல்ல கல், அதை உடச்சி வீணாக போயிட போகிறதேன்னு 2-3 வாட்டி கேட்டு பார்க்குறான். இல்லை நீ இந்த கல்லை உட அப்படிங்கிறா பெரியவா. சரி பெரியவங்க சொல்லிட்டாங்களேன்னு அந்த கல்லை உடைக்கிறான். உடைச்ச வேகம்தான் ரெண்டாக உடைஞ்சது, ஒரு கல்லை ஒரு தேரை குதிச்சு ஓடுறது. அவனே பார்க்கல, அதுக்குள்ளே தேரை இல்லைன்னு நினச்சுட்டான். அவனோட சோதனைகள் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அவன் சோதிச்சு பார்த்து தான் அந்த கல்லை எடுத்திருக்கான். இருந்தாலும் அதில் ஒரு மனித இதுதானே, தவறுகள் நடக்கிறதுனால அவருக்கு அது தவறு நடந்து போயிருக்கு. பெரிவாளுடைய இதில் அது மனித மூளை, இந்த மூளை பெரிய வந்து மனித மூளையா அது என்ன மூளையோ தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு மூளை இல்லையா? அதை வந்து சோதிச்சு பார்த்தா அது தப்பு நடக்குமா? அதான் உடைங்கிறா பெரியவாள், ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக. இல்லைன்னா அதை பண்ணிடுவானேன்னு பெரியவாளுக்கு அதில் மூல விக்கிரகம் வருமேங்கிறதுக்காக நீ உடை இந்த கல்லுன்னு உடச்சி பார்த்தா தேரை குதிச்சு ஓடுறது. அதை பார்த்துட்டு அந்த ஸ்தபதி அப்படியே ஆச்சரியப்படுறான். ஒரு சன்னியாசி, அவர் வேலை வேற ஏதோ வேலை, ஆனால் இதில் இவருக்கு எப்படி இவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், தாங்க முடியல. அதுதான் நல்லதாக போச்சு சாமி, நல்லதாக போச்சு, இல்லைன்னா இதில் நான் பண்ணியிருப்பேன், நான் வேறு ஒன்றும் இல்லை. பெரியவா வந்து வேறு கல் பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு கிளம்புறான். அவனுக்கு அதுக்கப்புறம் ஆச்சரியம், அரங்கலை பெரியவா கிளம்பின அப்புறமும் எப்படி இப்படி ஒரு நம்ம கூட இதில் வந்து நம்ம சோதனை கூட வந்து ஃபெயில் ஆயிருக்கு, ஆனால் பெரியவா எப்படி இப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சா, எப்பேற்பட்ட ஒரு ஞானம் இவருக்குன்னு சொல்லி சொல்லி எல்லாட்டையும் மாஞ்சு போனானாம் அந்த ஸ்தபதி. அப்பேற்பட்ட ஞானம் இந்த சிற்பக்கலையில், சிற்ப ஆகம கலையிலையும் சரி, சிற்பக்கலையிலும் ஆகம சாஸ்திரத்திலையும் பெரியவா அப்படி ஒரு சாஸ்திர ஞானி. அதே மாதிரி ஆகம சிற்ப கலையிலையும் பெரிய ஒரு ஞானம் பாருங்க பெரியவாளுக்கு. இந்த கல்லுக்குள்ளே தேரை இருக்குன்னு நமக்கு தெரியுமா? அவருக்கு தெரியறது. அவர் சர்வஞன், கல்லுக்குள்ளே பூந்து கூட பார்ப்பார், நம்மளால் முடியுமா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் பெரிவாளுடைய மேதாவிலாசம். அப்படி ஞானம் எல்லாவற்றிலும் அப்பேற்பட்ட தேர்ந்த ஒரு ஞானி அவர் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.